விஜய் சாரை தொடர்ந்து விஷாலும் அரசியலில் குதிக்க போறதா சொன்னதை தொடர்ந்து இப்போ இன்னொரு பிரபல நடிகரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலில் குதிப்பார் போலிருக்கு. யார் அந்த நடிகர்? படத்தோட ப்ரமோஷன் வீடியோல ஹீரோ கெட்ட வார்த்தை பேசுறது ஏன்னு தெரியுமா?
ஹுஷ்.
அப்பாடான்னு புலம்ப வைக்கிற கோடை வெயிலை பத்தி கவலைப்படாம கோடையை குஜாலா கொண்டாடின அந்த நடிகை யார்? சொல்லவும் முடியல, சொல்லாம இருக்கவும் முடியலன்ற மாதிரியான update எது தெரியுமா?
மா.
படத்துக்கு டைட்டில நீளமா வச்சாலும் வச்சாங்க. அதே மாதிரி இந்த படத்துல கௌரவ வேடத்துல நடிக்கிற பிரபலங்களோட லிஸ்டும் நீளமா போயிட்டே இருக்கு. அந்த லிஸ்ட் என்ன? இப்போ நான் சொன்ன இந்த டாப் ஃபைவ் அப்டேட்ஸை பத்தி விளக்கமா தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். vanakkam and welcome to cinema scans. நான் உங்கள் சினிமா ரசிகர்களின் ரசிகன். வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியல் களம் நடிகர்கள் நிறைஞ்ச களமா மாறும் போல் இருக்கு. நடிகர் விஜய் சார் தமிழக வெற்றி கழகம் தொடங்கினதை தொடர்ந்து நடிகர் விஷாலும் புதுசா கட்சி தொடங்க போறதா போன மாசம் அறிவிச்சார்.
ந
இப்போ லேட்டஸ்டா கிடைச்ச update என்னன்னா, எல்லா வார்டுகள்லையும் புதுசா நிர்வாகிகளை நியமிக்கிற வேலையை நடிகர் சூர்யாவோட ரசிகர் மன்றம் தீவிரமா செஞ்சிட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
இப் ந
இதை வச்சு பார்க்கிறப்போ நடிகர் சூர்யா புதுசா கட்சி தொடங்க நிறையவே சான்ஸ் இருக்குன்ற மாதிரியான நியூஸ் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது போக போகத்தான் தெரியும்.
க
கசிஞ்ச நியூஸை உங்க காதுல போட்டுட்டேன். அடுத்த update ரெண்டு, சொல்லவும் முடியாத சொல்லாம இருக்கவும் முடியாத update என்னன்னா, ஜூன்ல ரிலீஸ் ஆக போறதா அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்ட Indian two ஜூலைல ரிலீஸ் ஆக போறதா போன வீடியோல சொன்னேன்.
ஜூ ஆ
ஆனா இப்ப லேட்டஸ்டா கிடைச்ச update என்னன்னா, ஜூலை கூட கிடையாதாம், Indian two ஆகஸ்டுக்கு தான் ரிலீஸ்ன்னு சொல்றாங்க.
ஜூ இன் இங்க
இந்தியன் டூக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான ஓல்டு நியூஸ் ஒன்னு சொல்லட்டுங்களா?
செல்
செல்போன் இன்டர்நெட்னு சோசியல் மீடியா வரத்துக்கு முன்னாடி பேப்பர்ஸோட ஆட்சி உச்சத்துல இருந்த அந்த காலகட்டத்தில் தினத்தந்தி பேப்பர்ல வர கன்னித்தீவு தொடர் முடிஞ்சதும் நான் வாங்கின கடனை திருப்பி தந்துடுவேன்னு சொல்லுவாங்க.
நியூஸ் தின
ஏன்னா அந்த கன்னித்தீவு தொடர் பேப்பர் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து முடியாம தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி Indian two படம் ரிலீஸ் ஆனதும் வாங்கின கடனை திருப்பி தந்துடுறேன்னு சொல்லி கடன்காரங்க கிட்ட இருந்து தப்பிக்கிற நிலைமைய பிரம்மாண்ட சங்கர் அண்ட் கோ உருவாக்காம இருந்தா சரிங்க.
பிரம் இப்
இப்போ அடுத்த update மூணு, மே பதினேழாம் தேதி சந்தானம் நடிச்ச இங்க நான் தான் கிங்குன்ற படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கான பத்து செகண்ட் ப்ரமோ வீடியோ ஒன்று ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டு இருக்காங்க. அதுல மோசமான ஒரு கெட்ட வார்த்தையை சந்தானம் பேசியிருக்கார்.
சாரு
சமீப காலமா படங்களோட ட்ரைலர் இப்படி கெட்ட வார்த்தைகளோட வர்றது பேஷன் ஆயிடுச்சு. கெட்ட வார்த்தை சர்ச்சையை உண்டாக்கும், அதை வச்சு பரபரப்பை உண்டாக்கி பிசினஸ் பண்ணிடலாம்ன்ற மோசமான மார்க்கெட்டிங் டெக்னிக் தான் இதுக்கு காரணம். அடுத்து கவர்ச்சியான update நாலு, பேச்சுலர் படம் மூலமா தமிழுக்கு அறிமுகமானவங்க திவ்ய பாரதி. அறிமுகமான பேச்சுலர் படத்திலேயே ஜி வி பிரகாஷ் கூட கிளாமரா நடிச்சு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினவங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்கிற காட்சிகள் வலைத்தளங்கள்ல வைரலாச்சு. இன்ஸ்டால தன்னை ஃபாலோ பண்ற முப்பத்தஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஃபாலோயர்ஸுக்காக கவர்ச்சி படங்களை வெளியிட்டு கண்களுக்கு விருந்து படைக்கிறத மாபெரும் கொள்கையா வாழ்ந்துட்டு வர்றாங்க.
க த
தற்சமயம் இலங்கையில பொழுத கழிச்சிட்டு வர்றவங்க அங்க இருந்து கவர்ச்சி உடை அணிந்து புகைப்படம் எடுத்து இன்ஸ்டால பதிவு போட்டிருக்காங்க. திவ்ய பாரதியோட கோடை குஜால கொண்டாடுற விதமா ரசிகர்கள் லைக்குகளை அள்ளி குவிச்சிட்டு இருக்காங்க. டாப் ஃபைவ்ல நம்ம அடுத்து பார்க்க போற update அஞ்சு. விஜய் சார் நடிக்கிற the greatest of all டைம்ன்ற code படத்தோட படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை எட்டின நிலையில சுவாரஸ்யமான தகவல் வெளியாகி இருக்கு.
ப ச
இந்த படத்துல கௌரவ வேடத்துல சிவகார்த்திகேயன், த்ரிஷா, ஏ ஐ தொழில்நுட்ப உதவியோட விஜயகாந்த், வெங்கட் பிரபு, அப்புறம் பிரபல கிரிக்கெட் வீரர்கள்னு பலரும் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட ரெண்டாவது சாங் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியாக போகுதாம். ஆமாங்க, நீங்க நினைச்சது ரொம்ப சரி.
வி
விஜய் சாரோட பர்த்டே அன்னைக்கு வெளியாக போகுதாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாப் ஃபைவ் அப்டேட்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச update எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அப்புறம்
அப்புறம் என்னங்க, வழக்கமான அதே பல்லவி தான்.
நீ.
நீங்க நம்ம சேனலுக்கு நியூ ஒன்னா இருந்தா please subscribe and support my channel. Okay friends, இதே மாதிரி சுவாரஸ்யமான அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.